சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணி மத்த
சவுத்தோரம் தள்ளிக்கிட்டு அரிசி
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலாம். அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலாம். சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலாம். அப்பா, இப்பதானே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். எந்த தொல்லையுமே கிடையாது. ரொம்ப ஆனந்தமா இருக்கிறேனே. ஆனாலும் டேய் வந்துட்டியா? எங்க தாண்டா போவ?
வீட்டுக்காரு அரண்மனையில இல்ல, அடுப்புல வேற பூனை தூங்குது, யாரும் கிடையாது.
இல்ல என்ன கேப்பாரா மேப்பாரா? ஒண்ணுமே கிடையாதுடா. இருந்தாலும் என்னுடைய கணவர் கானகம் போயிருக்காரு. அவரு வரணும்னு பாக்கணும்டா.
நீ இரு, நான் பார்த்துட்டு வரேன்.
சீக்கிரம் ஆகட்டும். பாத்துடா.
என்ன ஆரம்பமே கோவம். இந்த பஞ்சுல கூட உனக்கு எப்படித்தான் சிரிப்பு வருதோ கடவுளே, கடவுளே, கருமாரி அம்மா தாயே.
என்னடா ஆச்சு?
அம்மா, ஒரு நாளா ரெண்டு நாளா இத்தனை நாட்களாக வராம அங்க யாரு வரத்து பாரு.
என்னடா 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 என் ராஜா வரறா? எங்கடா கான்? என்னடா ஒண்ணுமே தெரியல.
எப்படியா நல்லா பாரு.
என்னடா ஒரு மரியாதை கிடையாதா?
நம்மளா எப்படி வாழ்ந்து சொல்லு.
சீ, நன்றி கேட்ட பையா. இருந்தாலும் பாக்கட்டுமா? ஐயோ, யார் அது கூட்டமா வரத்து பண்ணி கூட்டம் மாதிரி? ஐயோ, அட பாவி, அங்கொருத்தி வருகின்றா,
அங்கோருத்தி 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 அங்கோருத்தி.
அங்கொருத்தி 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 வருகின்றார்.
ஆ
வருகின்றார் கூடி தகுதி அவர் தானே.
பெண் குடிக்கு தகுதி போலே அவர் தாண்டா நல்ல தங்க. ஐயோ, அட பாவி, அட பாவி, கேட்டியடா கதையே? கையெடு.
ஐயோ ஐயோ பா,
ஐயோ குழுல நான் என்ன பண்ணுவோம் அம்மா?
உரசி உரசியே உடம்பு ரகரமா இருக்கிறடா பாவி.
யார் வரத்து?
அவதான்டா அந்த திருட்டு முண்டை நல்ல தங்க வரடா.
உன் நாத்தனாரா?
ஏன் நாத்தனாரா?
நல்ல தக்காவா? ஏழு மக்கள் எடுத்துக்கலாம். ஏ அந்த குதிரையை ஏறி இட்டாரலாம் போய்.
குதிரையா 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 குதிரை எங்க குதிரை? எங்க எங்கடா குதிரை? ஏய் எங்க குதிரை?
மாவுளியோ மாவுளி,
வாமா உன்னை உக்கார வச்சியே அப்படி வாயில குத்த போறேன் நான்.
ஏன் வரை கொஞ்சமா கொடுத்துருப்பான், கொஞ்சமா.
ஆ என்னடா கொடுக்கல, என்ன கொடுக்கல?
அந்த
குங்கும பூஷணங்கள்
குங்கும பூஷணங்கள் தா கைதோ கைதா தாதி தோதிக தாதிக தோதிக தகதா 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 தகதா. குங்கும பூஷணங்கள் பொருள்கள் அனைத்து கொடுத்தோம். போதாது என்று சொல்லி
போதாது இன்னும் வாரா
போதாது என்று சொல்லி இங்கே அவள் வருகின்றாள். அங்கொருத்தி அங்கொருத்தி வருகின்றாள் என் குடிக்கு சகுனி போலே.
என் குடிக்கு சகுனி போலே.
அவள் தாண்டா நல்ல தங்கா.
ஐயோ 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 அட பாவி, அவ ஏன்டா வரணும்?
அதாச்சும் உள்ள தள்ளாதம்மா, என்னடா தெரியாது.
அவ எதுக்குடா வரணும்?
சரி ஓரத்தை போட்டு
என்ன ஏன் வரா? எதுக்குடா வரா? அன்னைக்கு தெரியலையா அண்ணா, எனக்கு தங்கத்துல ஊத்தி வேணும், எனக்கு பால் குடிக்கிறதுக்கு பாலால கூட வெளியில வாங்கிட்டு போனாலடா.
அவன் தங்கச்சிக்காக அவன் அண்ணன் கொடுத்தான். விதி இல்லாத செவடியா நீ யாண்டி கட்டி கிடக்குற?
அட பாவிய, உன் வாயில வசம் வச்சு தேக்க இப்படி சொல்றீங்க, உனக்கு நான் தெரியும் ஏன் கஷ்டம்டா, ஏன் கஷ்டம்? நான் ராத்திரிலாம் முந்தாணி போட்டு கஷ்டப்படுறேன், யாரு கஷ்டம்டா?
சரி வரா,
யா என்ன தாண்டா உனக்கு
சாவிய கட்டி வச்சுக்கிறாங்க.
கொத்து சாய் வச்சுக்கிறேன்டா. என்னடா மூணு சாய் வச்சுக்கிறேன், என்ன பண்ண போற?
எம்மா பிறந்த பொண்ணு வீடு தேடி வரா,
எதுக்கு வரணும்?
நீ ஓத்தா வீட்டுக்கு போய்க்கிறியா? விதி தாத்தான போறதுக்கு.
ஏன்டா நான் போனோம்? எதுக்கு? ஏய்
சரி விடு, வந்துட்டா என்ன பண்ணலாம்?
அவ வரக்கூடாதுடா.
சாத்தலாமா?
என்னத்த டே காரி முச்ச பையா, அவ நாட்டு அரண்மனை கால் எடுத்து வைக்கவே கூடாதுடா.
கது
அதனால என்ன தெரியுமா பண்ணணும்? என்ன பண்ணணும் தெரியுமா? எழுந்துற மேல. என்னடா எழுந்துற மேல?
எப்படியா லாண்டா மாட்டிக்கணும், நான் படம் படுறேன் பாரு.
டேய் அந்த சக்காலத்தி இந்த அரண்மனை உள்ள வரவே கூடாது.
அதனால
அதனால சாத்தி கதவடைடா,
சாத்தி கதவாடைடா சாத்து பூட்டு.
சாத்தி கதவடடா தாழ் போட்டு மண்ணாடடா சாத்தி கதவடடா.
தாழ் போட்டு மண்ணாடடா சாத்தி கதவாடைடா.
சாத்து பூட்டு சாத்து பூட்டு சாத்து பூட்டு சாத்து பூட்டு சாத்து பூட்டு சாத்து பூட்டு சாத்து. டேய்
நம்ம அரண்மனை கடைதெல்லாம் சாத்தம்.
ஆமாண்டா, நம்ம அரண்மனையில எத்தனை கதவு இருக்கு, எத்தனை வாயற்படி இருக்குது, எத்தனை வாயற்படி, எத்தனை ஜன்னல்டா இருக்குது?
ஆறு
டேய்
நூத்தி எட்டு ஜன்னல், அறுபத்தி நாலு வாயப்படி.
ஆமா உண்மைதான்டா.
நம்ம அரண்மனைய பாத்தியா?
சுத்தி பார்க்கறதுக்கு ஒரு நாள் ஆகும்டா பையன், பாக்குறதுக்கு ஒரு நாள் ஆகும்.
சுத்தியா? அதெல்லாம் சாத்தம்.
ஆமா எட்டாவது இடத்துல எல்லாம் எட்டாத இடத்திலெல்லாம்
எட்டாவது இடத்தெல்லாம் ஆ மேல
எட்டாத இடத்தில் எல்லாம்
எட்டாத இடத்திலெல்லாம்
ஏணி வச்சு
எட்டாத இடத்தில் எல்லாம் ஏணி வச்சு மண்ணாடடா சாத்தி கதவாடடா. தாழ் போட்டு மண்ணாடடா சாத்தி கதவாடடா.
டேய் சொன்னதை கேக்குறியா?
உட்கார்.
சீக்கிரம் ஆகட்டும், ஓடி வா, ஓடி போடா.
அடுப்பு மேல ஏறி உட்கார்.
டேய் ஓடி போ, ஓடி போ, ஓடி போ. என்னடா பண்ற?
சாவி எங்கன்னா பூட்ட காட்டு. சாவி பேரு
ஏய் தொடப்ப கடையில அடிக்க என்னடா பண்ற?
பூட்டினா தானே வரமாட்டாங்க.
ஏய் சிக் போய் பூட்டிட்டு வா போ.
அடிச்சா இல்லையே, அதான் பெரிய பூட்டே.
ஏய் சிக் போ.
டேய் வாங்கடா, புடிங்களாண்டா.
ஆ ஆ ஆ ஆ
அண்ணியே
அண்ணியாரி அண்ணி அண்ணனைய மணந்த அன்பாய் கதவை தீரவா. அண்ணியே அண்ணியே அண்ணி
அண்ணி, குடிகி பிறந்த பெண்ணான் கூவி அழைக்கின்றேன்.
குடி பிறந்த பெண்ணான் குவியடைக்கின்றேன்.
குடிகி பிறந்த பெண்ணான் கூவி அழைக்கின்றேன்.
அன்பாய் கதவை
அண்ணியே,
அண்ணியே அண்ணி
அண்ணி, உன்னுடைய குடியில் பிறந்தவள் வந்திருக்கின்றேன். நான் கூவி அழைக்கின்றேனே, உன்னுடைய செவிக்கு கேட்கவில்லை அண்ணி. நீங்க வெளியே தாளிட்டு வச்சிருக்கிறீங்களே, அப்ப நீங்க உள்ளதா இருக்கிறீங்களா? நான் கூப்பிடும் குரலோசை தங்களுக்கு கேட்கவில்லை அண்ணி. அண்ணி, நான் ஏழு பிள்ளைகளோடு வந்திருக்கின்றேன். ஏன் ஏழு பிள்ளைகளும் பசியும் பட்டினியுமா இருக்கிறாங்களே அண்ணி. அண்ணி, கதவை திறங்க அண்ணி, என் பிள்ளையோட முகத்தை பாருங்க அண்ணி. அண்ணி, ஏழு பிள்ளை காரி அடி அண்ணி யாரு அண்ணி, ஏனோ கதவடைத்தாய் அண்ணி யாரே.
ஏ சுப்ராயா செங்கல் மேட
ஏழு பிள்ளை காரியாடே அண்ணி யாரே அண்ணி ஏனோ கதவடைத்தாய் அண்ணி யாரே
அழுகுறார் மக்கள் எல்லாம் அண்ணி யாரு அண்ணி, ஏனோ கதவடைத்தாய் அண்ணி யாரே.
அண்ணி யாரே அண்ணி ஏனோ கதவடைத்தாய் அண்ணி யாரே.
ஆண்டவா பரமேஸ்வரா, எனக்காய் இந்த சோதனைகள் வர வேண்டும், எனக்காய் இப்பேற்பட்ட துன்பங்கள் வர வேண்டும். என்னுடைய அன்னையின் கரத்தினால் திறக்க முடியாத என்னுடைய அரண்மனை கதவினை உன்னுடைய கற்பின் மகிமையால் திறக்கின்றேன். ஆண்டவா, நதியுடைய கங்காதரா நாரி நீலி கங்காதரா அப்பா,
நதியுடைய கங்காதரா நாரி நீலி கங்காதரா இறைவா இறைவா.
இந்த அடந்த கதவினை திறக்கவே செய்வாய் சொக்கநாதா.
ஐயோ, அம்மா, ஐயோ கையடுறா.
அண்ணி,
தலைவலியா தவிக்கும் போது தட்டி எழுப்ப வந்த மத்தீனி யாரி?
நல்ல தங்கா என் பேரு சற்று திரும்பி உக்காரு.
அவள் இங்கில்லை பாரி, என்ன சங்கட்டம் கூறி.
மக்கள் பசியாலே மிக்க துடிக்கிறார்.
மக்களுக்கு யாருங்க வடித்து வைத்து வைக்கிறார்?
மக்கள் பசியாலே மிக்க துடிக்கிறார்.
மக்களுக்கு யாருங்க வடித்து வைத்து வைக்கிறார்?
பிள்ளை பசி பொல்லாது,
பேசும் வார்த்தை செல்லாது, பேசும் வார்த்தை செல்லாது,
பிள்ளை பசி பொல்லாது, கோவானி கொள்ளலாமா,
பிடிவாதம் நீ செய்யலாமா?
கோவானி கொள்ளலாமா?
பிடிவாதம் நீ செய்யலாமா?
அண்ணி யாரே அண்ணி அண்ணனையே அனந்தவளே சுகம் தந்தவளே பேர் தந்தவளே.
ராஜா ஓடி வாங்கப்பா.
என்ன பண்ற தீனியா தீ தீ தீ.
ஏய், ஸ்டாண்டு தள்ளிட போற. ஏய் முருகா.
உன்னே எங்க அந்த தூளமாங்க, அந்த தூளமாங்க, அந்த தூளம், அந்த தூளம் எங்க எங்க போய்க்குது அது?
ஐயோ ராஜா, நான் பெற்ற செல்வமே.